நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருவருகை காலம் முதல் ஞாயிறு. விழிப்புடன் காத்திருப்போம். நம்பிக்கையோடும் விழிப்புணர்வோடும் நமது வாழ்வின் பக்கங்களை திருப்பி பார்ப்போம். ஆண்டவரை நோக்கி நம் மனங்களை திறப்போம். அப்போது அருளின் காலமான இத்திருவருகை காலத்தில் இறைவனின் அருள் நம் உள்ளங்களை நிறைக்கும். கிறிஸ்துவர்களுக்கு திருவருகை காலம் என்பது வரலாற்றில் மனிதராக பிறந்த கடவுளின் ஒரே திருமகனாகிய இயேசுவின் முதல் வருகையை சிறப்பிக்கவும், உலக முடிவில் அவர் மாட்சியுடன் மீண்டும் வரவிருக்கின்ற இரண்டாம் வருகையை எதிர்நோக்கவும் தயாரிப்பு செய்கின்ற காலமாக அமைந்துள்ளது. இதன் அடிப்படையில்தான் இன்றைய நற்செய்தி வாசகமும் அமைந்துள்ளது. ஆக ஆண்டவரின் திருவருகைக்காக காத்திருக்க வேண்டும் என்பதைத்தான் இக்காலம் நமக்கு வலியுறுத்துகின்றது. புனித பவுலடியாரும் ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுக மாரானாதா என்கின்றார். அதாவது ஆண்டவரே வாரும் என்று பொருள்படும். மாரானாதா என்ற அரேமிய சொல்லை பயன்படுத்துகின்றார். மேலும் ஊதா நிறம் திருவருகை காலத்திற்கு உரிய நிறம். மிகவும் சிறப்பாக இந்த திருவருகை காலத்தின் 4 ஞாயிற்றுக்கிழமைகளிலும் 4 வண்ணத்தில் மெழுகுவர்த்திகளை ஏற்றுகிறோம். இவற்றில் முதல் வாரத்தின் மெழுகுவர்த்தி ஆபிரகாம் உள்ளிட்ட இஸ்ரேலின் குல முதுவர்களையும், இரண்டாம் வாரத்தின் மெழுகுவர்த்தி இயேசுவின் பிறப்பை முன்னறிவித்த எசாயா உள்ளிட்ட இறை வாக்கினர்களையும், மூன்றாம் வாரத்தின் மெழுகுவர்த்தி இயேசுவை சுட்டிக்காட்டி அவரது வழிகளை ஆயத்தப்படுத்திய திருமுழுக்கு யோவானையும், நான்காம் வாரத்தின் மெழுகுவர்த்தி இயேசுவின் தாய் மரியா, வளர்ப்பு தந்தை புனித யோசேப்பு ஆகியோரையும் நினைவுபடுத்துகிறது. கிபி 4ஆம் நூற்றாண்டிலிருந்து திருவருகை காலம் நோன்பு காலமாக கடைபிடிக்கப்பட்டது. தற்போது நோன்பு கடைபிடித்தல் தவக்கால முயற்சியாக மட்டும் கருதப்படுகிறது. அதனால்தான் திருவருகை காலத்தின் போது தவக்காலம் போன்று திருமணம் உள்ளிட்ட சிறப்பு நிகழ்வுகள் நடத்தப்படுவது தவிர்க்கப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது பல்வேறு இடங்களில் இது நடைபெறுகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. திருவருகை காலம் எதிர்பார்ப்பையும் மகிழ்ச்சியையும் விழிப்பையும் குறிக்கின்ற காலமாக பொருள் விளக்கம் பெறுகிறது.
திருவருகை காலத்தின் இறுதி 8 நாட்கள், அதாவது டிசம்பர் 17இலிருந்து 24 வரை தனி சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளது. இக்காலத்தில் திரு அவை இயேசுவின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்திருப்பதை காட்டும் விதத்தில் இறைவேண்டுதல்கள் எழுப்பப்படுகின்றன. அதே பின்னணியில் இறை வார்த்தையின் சிந்தனைக்குள் நாம் செல்வோம். எரேமியா 33:14-16 முடிய. இதோ நாட்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். அப்பொழுது இஸ்ரேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். அந்நாட்களில் அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்க செய்வேன். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அந்நாட்களில் யூதா விடுதலை பெறும், எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆம், அடிமைத்தளையில் உழன்று போயிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு நம்பிக்கை தரும் செய்தியாக இது அமைந்துள்ளது. நமது வாழ்வை பெரும் வேதனைக்குள் தள்ளி இருக்கின்ற இந்த அடிமைத்தளையிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கி தவித்த இஸ்ரேல் மக்களுக்கு இறைவாக்கினர் எரேமியா வழியாக ஆண்டவர் விடுதலையும் மகிழ்ச்சியும் தரும் நம்பிக்கை செய்தியை வழங்கப்பட்டுள்ளதை நாம் பார்க்கின்றோம். ஆம், நம்பிக்கையோடும் விழிப்புணர்வோடும் நமது வாழ்வின் பக்கங்களை திருப்பி பார்த்து ஆண்டவரை நோக்கி நம் மனங்களை திறந்து நம் ஆண்டவரில் களி கூறுகின்ற போது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.